அர்த்தமுள்ள ஆராய்ச்சிகள் சித்திரம்.
இந்த மலையில எப்படித்தான் இருக்கிறதோ தெரியலையே. வானம் பொய்த்து போச்சு, மழை சரியா வர்றதே இல்ல. வர்ற வருமானத்துல புள்ள குட்டிகளுக்கு கால் வயிறு கஞ்சி கூட ஊத்த முடியல. பேசாம பட்டணத்து பக்கம் போய் கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்க வேண்டியதுதான். நாம போயிட்டா நம்ம புள்ள குட்டிங்களை யார் பாத்துப்பா?
இது 5-6 வருடங்களுக்கு முன்பு இருந்த மலைவாழ் மக்களின் நிலைமை. தற்போது இவர்களுடைய நிலைமை எப்படி உள்ளது தெரியுமா?
மலைவாழ் மக்கள் மேம்பாடு அடைவதற்காகவும் கிராம மக்களுடைய பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் உயர்வதற்காகவும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சிகள் திட்டங்கள் பற்றி விரிவாக்க கல்வி இயக்குனர் டாக்டர் சி. சந்திரஹாசன் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று கேட்போமா?
கிராமப்புற மக்களின், குறிப்பாக சிறு குறு மற்றும் நிலமற்ற ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றும் வகையில் இப்பல்கலைக்கழகம் பல முன்னோடி திட்டங்களை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையங்கள், வேளாண் அறிவியல் நிலையங்கள் மற்றும் உழவர் பயிற்சி மையங்கள் மூலமாக செயல்படுத்தி வருகிறது. முக்கிய ஆராய்ச்சி தொழில்நுட்ப அணுகுமுறைகளான சுழற்சி முறையில் வெள்ளாடு வளர்ப்பு, ஒருங்கிணைந்த பண்ணையம் மற்றும் சுகாதாரமான பால் மூலம் சுத்தமான பால் உற்பத்தி போன்றவை குறிப்பிடத்தக்க வரவேற்பு பெற்றுள்ளன. சுழற்சி முறையில் வெள்ளாடு வளர்ப்பு திட்டத்தின் மூலம் ஒரு மலைவாழ் கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றும் வகையில் மாதம் ரூபாய் 10,000 என்கின்ற அளவில் வருவாய் பெற முடியும். ஒருங்கிணைந்த பண்ணையம் ஒரு பண்ணையத்தின் கழிவு மற்றொரு பண்ணையத்தின் இடுபொருளாக அமைவதால் பண்ணையத்திற்கான மூலதன செலவு குறைவது மட்டுமல்லாமல் பண்ணை கழிவுகளும் சுழற்சி முறையில் பயன்படுத்துவதால் பண்ணையை லாபகரமாக நடத்த முடிந்தது. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் முன்னோடி திட்டமான மாசற்ற தூய்மை இந்தியா திட்டத்திற்கேற்ப திருவண்ணாமலை மாவட்டத்தில் படித்து கணினி சார்ந்த தொழில்துறையில் பணியாற்றிய இளைஞர்கள் பால் பண்ணை தொழில் துவக்கி அதன் மூலம் ஒரு வழிகாட்டுதலை பிற இளைஞர்களிடமும் ஏற்படுத்தும் வகையில் செயல்படுத்தி வந்தனர். ஆனால் சுகாதாரமான பண்ணை மேலாண்மை உத்திகளை கடைபிடிக்க தவறியதனால் பண்ணையில் பொருளாதார இழப்பீட்டிற்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த பண்ணையாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு சுகாதாரமான பண்ணை மேலாண்மை மற்றும் சுத்தமான பால் உற்பத்திக்கான சிறிய எளிய தொழில்நுட்ப அணுகுமுறைகளும் வழங்கப்பட்டன. சமுதாய முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியாக செயல்படுத்தப்பட்டுள்ள இந்த தொழில்நுட்ப அணுகுமுறைகளை கையாண்டு வளமான நிலையான வாழ்வாதாரத்தை பெற்று தற்பொழுது பண்ணையை லாபகரமாகவும் பண்ணையில் வருடம் ஒரு கன்று பெற்ற இழப்பீடுகள் எதுவுமின்றி நிலையான வருமானம் ஈட்டி வருகின்றனர்.
கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க. அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய்.
பரவாயில்லையே பார்வதி, உன் ஆத்தா அப்பன் கல்லொடைச்சி உன்னை கால்நடை டாக்டரா ஆக்கிட்டாங்க. நீயும் டவுனு பக்கம் வேலை பார்த்து சம்பாதிக்கணுங்கிற நினப்பு இல்லாம நம்ம மலையிலேயே வந்து வேலை பார்க்க வந்திருக்கியம்மா. எங்களுக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நாமாக்கா, பொழப்ப தேடி வெளியூருக்கு போய் கஷ்டப்பட்டு இவ்ளோ தூரம் என்ன படிக்க வச்ச எங்க ஆத்தா அப்பனை உட்கார வச்சு சாப்பாடு போடணும்ல. அதோட மட்டும் இல்லக்கா, நம்ம மலையில இருக்கிற மக்கள் இன்னைக்கு எவ்ளோ முன்னேறி இருக்கிறாங்க தெரியுமா?
ஆமா பார்வதி, நம்ம கரிக்குட்டனூர் முத்துவேடி அண்ணாச்சி குடும்பம் எம்புட்டு வசந்திருக்கு தெரியுமா?
சரியா சொன்ன. அவங்க இப்ப சுழற்சி முறையில வெள்ளாடு வளர்க்கறாங்க. அதோ அவரே வராரு, விவரத்தை அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோமே.
கொஞ்சம் நிலம் இருக்குது. அந்த நிலத்துல கொஞ்சம் பூசா பழி வச்சு நம்ம மாடு வச்சுருந்தாங்க. 15 பேர்த்துக்கு வந்து 2 ரூபாய் ஆடு கொடுத்தாங்க. கூலி வேலைக்கு போகும்போது கூலி வேலை செய்கிற இடத்துல விவசாய வேலைக்கு போனால் கொல்லையில் மரசல் கட்டி வச்சுட்டோம்னா அதே மேய்ஞ்சிக்கும். ஆடு வளர்ப்பு திட்டம் வராத முன்னே காட்டுக்கு போவாங்க, தேன் எடுப்புங்க, கிழங்கு எடுப்புங்க, இல்லைன்னா பெங்களூர் போயிடுவாங்க. அது வெளியூர் போனால் செங்கல் வேலைக்கு போவாங்க. விலை இல்லாமல் ஆடு விடாத முன்னே எங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருந்ததுங்க. அது வருமானத்துக்கும் பிரச்சனை இருந்தது, இது எங்கேயாவது வெளியில் போகணும் பிரச்சனை இருந்தது. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு வாழலாம்ன்ற ஒரு எண்ணங்கள் எல்லோருக்கும் வந்துருச்சு. இப்போ நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். நாங்கள் இப்போ அப்படி இருந்தால் எங்களுடைய பிள்ளைங்க படிக்க முடியுது. இல்லை படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எங்கள் பிள்ளைங்களை எங்கேயாவது கூலி வேலைக்கு அனுப்பணும் அப்படி ரேஞ்ச் இருந்தது. இன்றைக்கி அந்த ஆடு கொடுத்ததுனால எங்களுடைய பொண்ணு மெடிக்கல் காலேஜ் படிச்சு வச்சுருக்கேன். மெடிக்கல் காலேஜ் செலவு அந்த ஆட்டுனால வந்த வருமானத்தை வச்சு கொடுத்துருக்கேன் மெடிக்கல் காலேஜ். இந்த ஆடு வளர்ப்பு வந்ததுனால நிறைய பேருக்கு எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைச்சிருக்குங்க. மலைவாழ் மக்கள் ஜாதி சர்டிஃபிகேட்னாவே ரொம்ப கஷ்டம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், குழுவை கூட்டி மக்கள் நீங்கள் இங்கே வாங்க, இங்கே ஊரில் இருந்தால் தான் நம்ம சர்டிஃபிகேட் கிடைக்கும், வெளியே போகாதுன்னு சொல்லும்போது நாங்கள் எப்படி வர முடியும், எங்களுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஆடு கொடுத்தனால இப்போ அந்த ஊர்லேயே கூலி வேலை செஞ்சுன்னு அவங்க ஊரில் இருந்தனால இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் ஜாதி சான்றிதழ் கிடைச்சிருக்கு. அந்த ஜாதி சான்றிதழ் இப்போ படிக்கிறதுல வந்து ஒரு கவர்மெண்ட் அரசு திட்டம். ஏன்னா ஜாதி சர்டிஃபிகேட்னா அது பெரும் ஒரு இது.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
பார்வதி, ஆடு வளர்த்து இன்னைக்கு புள்ளைய டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காங்கன்னா மலையில இருக்க நாம ஏன் வெளியூருக்கு போய் அடிமையா வேலை பார்க்கணும்? இந்த தொழில்நுட்பத்தை யார் சொல்லி கொடுத்தாக?
நாமாக்கா, தருமபுரி குண்டலப்பட்டியில இருக்கிற தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் அவங்க தான் இந்த திட்டத்தை நம்ம மலையில செயல்படுத்திட்டு வராரு. அது தெரியுமா உனக்கு?
கா. செந்தில்வேல், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் தருமபுரி மாவட்ட கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் இம்மாவட்ட மலைவாழ் மக்களின் வெற்றி பாதையில் சுழற்சி முறை வெள்ளாடு வளர்ப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு பாரம்பரியமாக வளர்க்கப்படும் வெள்ளாடு வளர்ப்பை விட அறிவியல் ரீதியில் முறையான வெள்ளாடு வளர்ப்பு பயிற்சி கொடுக்கப்பட்டது. தொழில் நுட்பங்களான வெள்ளாடுகளுக்கு குடற்புழு நீக்கம் சரியான முறையில் அளித்தல், தாதுப்பு கலவை கொடுத்தல், கோமாரி மற்றும் பிபிஆர். இந்த பிபிஆர் என்ற நோய் அதிகமாக மலைவாழ் மக்களுடைய வெள்ளாடுகளை அதிகமாக தாக்குறதுனால இந்த பிபிஆர் தடுப்பூசி அளித்தல் பற்றி அனைத்து அறிவுரைகளும் கொடுக்கப்பட்டது. செலவினங்களை குறைக்க குறைந்த காலத்தில் அதிக மகசூல் தரக்கூடிய சூபாபுல், சித்தகத்தி போன்ற விதைகளும் இம்மைய பேராசிரியர்களால் கொடுக்கப்பட்டது. இலவசமாக இன்சூரன்ஸ் செய்வதும் விளக்கப்பட்டது. முதல் வருட பயனாளிகள் தாம் பெற்ற 2 ஆடுகள் குற்றி ஈனும் நேரத்தில் பெட்டையாடுகள் மற்றும் குட்டிகளை வைத்துக்கொண்டு 2 குட்டிகளை திரும்ப இத்திட்டத்திற்கே தர வேண்டும் எனவும், அவ்வாறு பெறப்பட்ட ஆடுகள் இரண்டாம் கட்ட பயனாளிகளுக்கு வழங்கப்படவும் எனவும் ஒரு ஒப்பந்தம் பெறப்பட்டது. 5 வருட முடிவில் ஒவ்வொரு பயனாளியிடம் குறைந்தபட்சம் 10 ஆடுகள் இருக்கும் என்பது நிச்சயம். இதன் மூலம் ஒரு பயனாளி 20 குட்டிகளை ஆண்டுக்கு ஒரு முறை பெறவும் வாய்ப்பும் உண்டு. எனவே பயனாளிகள் குட்டிகளை 4000-லிருந்து 5000 முறை விற்கிறதுனால ஆண்டு வருமானமாக 80,000-லிருந்து 1 லட்சம் வரையிலும் பெறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
ஆமா நாமாக்கா, நீ கூட தான் காதுல கம்மல், கையில தங்க வளையல், மோதிரம், கழுத்து வலிக்கிற அளவுக்கு தடிப்பா செயினு, நீ கட்டியிருக்கிற புடவையே பல ஆயிரம் ரூபா இருக்கும் போல இருக்கே. இதெல்லாம் எப்படிக்கா?
ஏ புள்ள, நான் மட்டும் மலையில சும்மாவா இருப்பேன்? போன வருஷம் நானும் எங்க வீட்டுக்காரரும் வேலூருக்கு போனோம்ல.
அங்கன என்ன, உனக்கு அரண பணம் கொடுத்தாங்களா? இல்ல சீட்டு போட்டிருந்தியா? இல்ல புதையல் தான் ஏதாவது கிடைச்சிச்சா?
புதையல் தான் வச்சுக்கேன். பண்ணையில பணம் கிடைக்க பல பயனுள்ள ஆராய்ச்சிகளை தெரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்காக வேலூர் மாவட்டம் கருகம்புத்தூர் எம் கலா அவங்கள சந்திச்சு முன்னேறதுக்காக வழியை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அட நீயும் கேள.
மழை இல்லாத காரணத்தினால பசுந்தீவனம் ஒரு பகுதியை இது பண்ணி வேலி மசால், கோஃபோர் இதெல்லாம் வந்து பயிர் பண்ணோம். ஜெர்சி கலப்பினம் 4 மாடு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பண்ணை கழிவெல்லாம் வந்து நம்ம சாணத்தெல்லாம் வந்து என்ன செய்யறதுன்ற போது சாண எரிவாயு கலனை அமைச்சோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான இயற்கையாக நம்மளுக்கு எரிவாயு கிடைக்கும்னு பண்ணிட்டேன். அடுத்ததாக வந்து இந்த மாட்டினுடைய சாண கழிவு, பண்ணை கழிவு, வேஸ்டாகிற பொருள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து மண்புழு உரம் தயார் பண்ணேன். நாட்டுக்கோழி வாங்கி வளர்த்துட்டு வரேன். அடுத்தது வெள்ளாடு நல்லா சிறப்பான முறையில் ஆடு குட்டி ஈன்றதும் பசுந்தீவனங்களை கட்டிங் பண்ணி அது தொட்டில் முறையில் வெள்ளாடு சிறப்பாக நடக்குது. அதனுடைய கழிவுகளை வந்து வீணாக்காமல் நம்ம நிலத்துக்கே போடும்போது இயற்கையான முறையில் நம்மளுக்கு பயிர் உற்பத்தி செஞ்சு சுழற்சி முறையில் இயற்கையை சார்ந்தே வர்றதுனால ரொம்ப நல்லா இருக்குது. குறைந்த விலையில் மர நாற்றுகளை உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். இதனாலையும் எங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு மாட்டில் வந்து செலவு போக மாதத்துக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி கோழியில் வந்து முட்டை மற்றும் இறைச்சின்னும் போது மாதத்தில் ஒரு 1000 ரூபாய் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆடுங்களில் வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை தான் ஆடுங்களை விற்பனை பண்ண முடியும். அந்த கணக்கு எடுக்கும்போது மாதத்தில் 2000 ரூபாய் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மண்புழு உரம் பண்ணும்போது மாதத்தில் ஒரு 4000 3000 வரைக்கும் லாபம் இருக்குது. ஒரு மாதத்துக்கு வந்து 15,000 ரூபாய் வருமானம் வரும். 4 வருஷத்துக்கு முன்னே எங்கள் வீட்டுக்காரர் வருமானத்தில் தான் நாங்கள் பார்த்து குடும்பம் நடத்தணும். பசங்களை படிக்க வைக்கலான்னு சொல்லும்போது வெளியில் கடனை வாங்கி தான் படிக்க வச்சேன். இப்போது வந்து பெரிய பையனை டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வச்சேன், கறவை மாடுங்களை வளர்த்து. அதே மாதிரி ரெண்டாவது பையனை ITI படிக்க வச்சேன். இப்போ எங்கள் பசங்களை படிக்க வைக்கணும், இல்லை அவங்கள ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரனாலும் எவ்வளோ பணம் ஆனாலும் என்னால் முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு என்னால் செய்ய முடியுது.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நாமாக்கா, சரியான ஆளை பார்த்து ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பத்தி சரியான முறையில தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீ இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கேன்னா உன்னுடைய முயற்சிக்கு தான்க்கா இந்த பலன்.
ஆமா பார்வதி, வேலூர்ல இருக்கிற கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் டாக்டர் ஆர் ராஜ்குமார் அவங்க தான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தால எவ்வளவு காசு பணம் கிடைக்கும்னு விவரமா சொன்னாரு.
விஞ்ஞான முறையில் கண்டறியப்பட்ட இந்த ஒருங்கிணைந்த பண்ணையங்களால் பண்ணையாளர்கள் தங்களது நிலப்பரப்பு, நீர் வசதி, மண் வகைகள் மற்றும் தேவைகளின் அடிப்படையில் பண்ணையங்களை ஒருங்கிணைக்க வேண்டும். நன்செய் நிலங்களில் வேளாண் பயிர்களான காய்கறிகளுடன் பசுந்தீவனம், மீன் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, வாத்து வளர்ப்பு, வெண்பன்றி வளர்ப்பு மற்றும் காளான் வளர்ப்பு போன்ற தொழில்கள் ஒருங்கிணைக்கப்படுகிறது. புன்செய் நிலத்திற்கான ஒருங்கிணைந்த பண்ணையங்கள் என்று பார்த்தோமானால் வேளாண் பயிர்களுடன் பசுந்தீவன உற்பத்தி, கறவை மாடு வளர்ப்பு, சாண எரிவாயு கலன் அமைத்தல், காளான் உற்பத்தி, தேனீ வளர்ப்பு, முயல் வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மண்புழு வளர்ப்பு போன்ற தொழில்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு வருகின்றன. மானாவாரி நிலங்களுக்கான ஒருங்கிணைத்த பண்ணைய திட்டத்தில் தானிய பயிர்கள் உற்பத்தியுடன் வெள்ளாடு வளர்த்தல், புறக்கடை கோழிகள் வளர்த்தல், பண்ணை குட்டை அமைத்தல், வேளாண் காடுகளும் அமைத்து ஒருங்கிணைந்த பண்ணையத்தை மேற்கொள்ளலாம். மலை பிரதேசங்கள் என்று பார்க்கும் பொழுது பயிர் சாகுபடி, கறவை மாடு இவற்றோடு இறைச்சி கோழிகளை வளர்க்கலாம். காவேரி டெல்டா நிலத்திற்கேற்ற ஒருங்கிணைந்த பண்ணையம் என்று பார்க்கும் பொழுது நீர் பிடிப்பு அதிகமாக இருப்பதனால் பயிர் சாகுபடியோடு கறவை மாட்டோடு சேர்த்து வாத்து வளர்ப்பு, மீன் வளர்ப்பு போன்ற தொழில்களை ஒருங்கிணைக்கிறார்கள். பல்வேறு ஆராய்ச்சிகளின் முடிவில் நமது பழைய விவசாய முறைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இம்முறையில் அதிக லாபம் கிடைப்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
இன்னைக்கு ஆடு மாடு கோழி இது எல்லாத்தையும் வளர்த்து பாங்கான பண்ணையத்தை கடைபிடிச்சு வர்றதுனால தான் உன் கழுத்துல காதுல ஜொலிக்குது.
நீ வேற புள்ள, என் மச்சாங்கிட்ட இந்த மாசம் வர லாபத்துல ஒட்டியானம் வாங்கி தர சொல்லியிருக்கேன்ல.
அப்ப போற போக்க பார்த்தா நம்ம மலையில நீ ஒரு நடமாடும் நகைக்கடை இப்படித்தான் மாறிடுவ போல இருக்கே. ஆமா, எப்படி பண்ணைய இவ்வளவு சுத்தமா சுகாதாரமா வச்சிருக்கிற?
ஒரு காலத்துல நம்ம மலையில கால்நடைகளுக்கு வராத நோயெல்லாம் வந்து பட்டு பட்டுன்னு இறந்து போகுமில்ல. இப்போ அந்த கவலையெல்லாம் கிடையாது பார்வதி.
அக்கா, நான் கூட போன வாரம் திருவண்ணாமலை மாவட்டம் கோசாலை கிராமத்துக்கு போயிருந்தேன். அங்க டி சிவகுமார் அவங்க பண்ணைய எவ்வளவு சுத்தமா சுகாதாரமான முறையில பராமரிக்கிறாங்க தெரியுமா உனக்கு? சுத்தமா பால் உற்பத்தி செஞ்சு கால்நடை வளர்ப்ப லாபகரமான தொழிலா செஞ்சுக்கிட்டு வர்றாருல.
நாங்கள் வந்து 40 மாடு கறவை மாடு வச்சுருக்கோம். பால் வந்து நாங்கள் வந்து நேரடி கொள்முதல் வாடிக்கையாளருக்கு கொடுத்துட்றோம். நாங்கள் இப்போ வந்து நல்லா லாபகரமாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 50 சென்ட் நிலத்தில் வந்து கொட்டாய் அமைச்சிருக்கோம். அதில் வந்து சிமெண்ட்டு தரை போட்டிருக்கோம். கழுவுனா மாடு தனி நீர் வந்து நிலத்துக்கு போய் பாயிற மாதிரி பண்ணியிருக்கோம். டெய்லி கழுவுவோம் மாடுங்க. நாங்கள் கழுவிட்டு தான் பால் கறப்போங்க. நாங்கள் சுற்றி வந்து காற்று வசதி வச்சு இந்த மரம்லாம் நட்டு வச்சுருக்குங்க. மாட்டுக்கு வந்து நோய் எதுவும் வராமல் இருக்குது. டெய்லி கழுவுறதுனால ஈ கொசு எதுவும் வராமல் இருக்குங்க. மாட்டில் அந்த கழிவுல வந்து கேஸு தயாரிச்சிக்கலாம். இது எருவால் இது மண்புழு உரம் தயாரிக்கலாம். அதை வந்து இயற்கையாக நம்ம வந்து நிலத்துக்கு பயன்படுத்திக்கலாம். எங்களுக்கு காலையில் ஒரு 200 லிட்டர் பால் வருது. சாயந்தரம் ஒரு 200 லிட்டர் பால் வருது. நாங்கள் வந்து நேரடியாக வந்து வாடகை எங்களுக்கு வந்து நாங்கள் திருவண்ணாமலை ஒரு 400 வீட்டுக்கு பால் சப்ளை பண்ணுறோம் சார். ஒரு மாட்டுக்கு 70 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு செலவாகுது. வருமானம் வந்து 3 மடங்குல 1 மடங்கு செலவாகும், 2 மடங்கு லாபம் வரும்.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
பார்வதி, திருவண்ணாமலையிலையும் கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் இருக்கு. அங்க உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஆர் ராஜ்குமார் அவங்க சுகாதாரமா பண்ணை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கறத எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதத்தான் நானும் இப்ப கடைபிடிச்சுக்கிட்டு வரேன்.
5 ஆண்டுகளுக்குள் நம் இந்திய நாட்டை சுத்தமான பகுதியாக மாற்றும் நோக்கில் மகாத்மா காந்தியின் 146வது பிறந்த நாளான 2/10/2014 அன்று தூய்மை இந்தியா திட்டத்தை பாரத பிரதமர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்தியாவின் ஒவ்வொரு அடியும் எல்லா மூலை முடுக்கும் சுத்தமாக வேண்டுமானால் அத்தனை மக்களின் அக்கறையான ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். இத்திட்டத்தில் கால்நடை வளர்ப்போரின் பங்காக பண்ணையின் சுற்றுப்புறத்தையும் கொட்டகையையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் மாட்டுத் தொழுவத்தையும் கறவை மாடுகளையும் சுகாதாரமான முறையில் பராமரித்தால் சுத்தமான பால் உற்பத்தி செய்ய இயலும். அசுத்தமான சூழ்நிலையில் பால் உற்பத்தி செய்தால் பாலின் மூலம் காசநோய், டிப்தீரியா, டைபாய்டு, வயிற்றுப்போக்கு முதலிய நோய்கள் வரக்கூடும். சுத்தமான பால் உற்பத்தி செய்ய சுகாதாரமான மாட்டுத் தொழுவம், நோயற்ற மாடுகள், நோயற்ற கறவையாளர்கள், சுத்தமான பாத்திரங்கள் மற்றும் சுகாதாரமான பால் கறக்கும் முறைகள் மிகவும் அவசியமாகும். மாட்டு கொட்டகையை மேட்டுப்பாங்கான இடத்தில் கட்ட வேண்டும். இதனால் கொட்டகையை சுற்றி மழைநீர் தேங்காமலும் கட்டிடத்துக்குள் ஈரக்கசிவு இல்லாமலும் இருக்கும். தரை வடிகால் நோக்கி 1:60 சரிவுடன் அமைக்கப்பட வேண்டும். இதனால் தரை கழுவ வசதியாகவும் கழுவிய நீர் தேங்காமலும் இருக்கும். கொட்டகையில் சாணம், சிறுநீர் போன்றவற்றை அவ்வப்போது அப்புறப்படுத்தி மொத்த கழிவுகளை பண்ணைக்கு தொலைதூரத்தில் சேகரித்து வைத்து எருவாகவும் சாண எரிவாயு உற்பத்தி மற்றும் மண்புழு உரம் தயாரிக்க பயன்படுத்தலாம். பால் கறப்பதற்கு முன் மடி, காம்பு, பக்கத்தொடை ஆகிய பாகங்களை 1 லிட்டர் தண்ணீரில் 1 கிராம் என்ற அளவில் பொட்டாசியம் பர்மாங்கனேட் கலந்த தண்ணீரால் கழுவி சுத்தமான உலர்ந்த துணியினால் மடி காம்புகளை துடைத்து விட வேண்டும். பால் கறப்பவர் உடல்நிலை சரியில்லாத போது பால் கறப்பதை தவிர்த்தல் வேண்டும்.
துப்புரவு அவசியம் கிராமத்தில், அப்புறந்தா மத்ததெல்லாம் புரியுதில்ல. துப்புரவு அவசியம் கிராமத்தில், எப்புறமும் தூய்மையாக இருக்கணும், எல்லாரும் அதை தெரிஞ்சு நடக்கணும், சுற்றுப்புற சூழலையே காக்கணும், சுகாதார முறைகளையே ஏற்கணும். துப்புரவு அவசியம் கிராமத்தில்.
அப்ப தூய்மையான இந்தியாவை உருவாக்க கிராமத்துல இருக்கக்கூடிய, குறிப்பா நம்ம மலையில இருக்கிற பண்ணைய சுத்தமா சுகாதாரமா பராமரிக்கணும். நான் சொல்றது சரிதானே நாகமாக்கா? நாகமாக்கா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தோட இந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் எவ்வளோ அர்த்தமானவைகள். திட்டங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கை எவ்வளோ தூரம் வசதி இருக்குது இல்லக்கா?
ஆமா பார்வதி, சரியா சொன்ன.
மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும், இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும்.
அது சரி, நீ ஒரு 10 ஏக்கரா வச்சிருக்கியே, அதுல என்ன பண்ண போற?
இன்னும் கால்நடை வளர்ப்புல அதிக லாபம் எடுக்க எங்க ஆத்தா அப்பா விட்டுட்டு போன இந்த நிலத்துல தான் நான் ஆராய்ச்சி பண்ண போறேன். விஞ்ஞானிகள், கால்நடை ஆராய்ச்சியாளர்கள் எல்லாரையும் கூட்டியாந்து வெற்றிகரமான கால்நடை வளர்ப்புக்கு நான் நல்லா பாடுபட போறேன்க்கா.
இந்த மலையில இருக்க மக்கள் வெளியூர்ல பழப்பு தேடி போனதுனால இந்த கிராமமே அழிஞ்சு போயிடும் நான் பயந்துகிட்டு இருந்தேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்லம்மா.
முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி.
என்னாலும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
அப்போ பார்வதி, நானும் என் பண்ணையில இருந்து வர லாபத்துல கணிசமான தொகையை உன் ஆராய்ச்சிக்காக கொடுக்கறேன். பல்கலைக்கழகத்தோட இந்த ஆராய்ச்சிகளெல்லாம் பயன்படுத்தி இந்த மலை கிராமங்கள் முன்னேற உழைச்சோம்னா நம்மளோட வாழ்க்கையும் ஒரு அர்த்தமுள்ளதா இருக்கும்ல.
உன் தாராள மனசு யாருக்கு வரும் சொல்லு? இனிமே நமக்கு எல்லாம் நற்காலம்தான். இந்த பொன்னான திட்டங்களால நமக்கு பொற்காலம்தான்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ARTHAMULLA AARAICHIGAL சித்திரம். அமைப்பு ராகவ ராஜகோபால், எஸ் முருகேசன்.